மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் நாற்பது, பாடல் எட்டு.
மண் இயல் ஞாலத்து மன்னும் புகழ் வேண்டி பெண் இயல் நல்லாய் பிரிந்தார் வரல் கூறும் கண் இயல் அஞ்சனம் தோய்ந்த போல் காயாவும் நுண் அரும்பு ஊழ்த்த புறவு.
பொருள். பெண் தகைமையையுடைய நல்லாய். மண் நிறைந்த உலகத்து நிலை பெறும் புகழை விரும்பிப் பிரிந்து சென்ற தலைவர், மீண்டும் வருதலைக் கண்களில் தீட்டிய மையினைப் போன்று காயாஞ் செடிகளும், நுண்ணிய அரும்புகளும் மலரப் பெற்ற காடுகள் சொல்லும்.
Meaning, O lady, with good womanly characteristics, the jungles that, with little kaya buds blooming, resemble maids, with collyrium painted eyes foretell the return home of our Lord, who, aspiring for lasting fame on this sand made world, departed.